வணக்கம் தோழர்களே, எப்படி இருக்கிறீர்கள்? அறிவியலின் நிறம் சிவப்பு. இன்றைய உரைவீச்சின் நாயகர், நமக்கெல்லாம் ஸ்டாண்டர்டு மாடல் என்று வேதியியல் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அற்புதமான உட்துகள் மாதிரியை வழங்கிய பிலிப் ஆண்டர்சன் எனும் அமெரிக்க அறிஞர். பிலிப் ஆண்டர்சன் ஒரு இடதுசாரி சிந்தனையாளர். அவர் சொல்லுகின்றார், வலதுசாரிகள் எப்போதுமே போலி அறிவியலை உருவாக்கி கொண்டே இருப்பார்கள். போலி அறிவியலின் மூலம் உண்மையான அறிவியலை அழித்து விட முடியும் என்பதையும் ஒரு நம்பிக்கையாக அவர்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் சொன்னார், பிலீவ் என்கிற வார்த்தைக்குள் எல்ஐஇ என்கிற பொய் என்கிற வார்த்தை அடங்கியிருக்கிறது என்று சொன்னார். இப்போது நாம் இன்றைய புத்தகத்திற்கு வருவோம். இன்றைய அற்புதமான புத்தகம் மேக்னட்டிசம் அண்ட் எலிமெண்டரி பார்ட்டிகல்ஸ் என்கிற புத்தகம். வான்சாவ்ஸ்கி எழுதிய இந்த புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் வெளிவந்தது. மீர் பதிப்பகம் வெளியிட்ட புத்தகம். இந்த புத்தகத்தில் இன்றைக்கு நாம் விரிவாக பேசுகின்ற இழை கோட்பாடு என்கிற ஸ்ட்ரிங் தியரி முன்வைக்கப்படுகிறது. அடிப்படையில் இரண்டு துகள்களுக்கு நடுவில் கண்ணுக்கு தெரியாத ஒரு ரப்பர் பேண்ட் இருக்கிறது. இந்த ரப்பர் பேண்டோடு அவை ஒன்றை ஒன்று இழுத்து கொண்டிருக்கின்றன. கண்ணுக்கு தெரியாத இந்த ரப்பர் பேண்டுகளை தான் பின் நாட்களில் ஸ்ட்ரிங் தியரி தன்னுடைய கோட்பாடாக அறிவித்துக் கொண்டது. ஆனால் ஸ்ட்ரிங் தியரிக்கு தேவைப்பட்ட அனைத்து வகையான புள்ளி விவரங்களையும் சேமித்து கொடுத்த பெருமை சோவியத் விஞ்ஞானிகளை சாரும் என்று ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் கூட அறிவித்திருக்கிறார். அப்படிப்பட்ட அடிப்படைகளை கொண்ட புத்தகம் the magnetism of elementary particles. கண்டிப்பாக ஒவ்வொருவரும் வாசிக்க வேண்டிய சோவியத் புத்தகம். இன்றைய நம்முடைய சோவியத்தினுடைய அறிவியல் கதாநாயகர் அலெக்சி அப்ரிகொசோவ். அப்ரிகொசோவ் என்பவர் சூப்பர் கண்டக்டர்கள் என்று அழைக்கப்படும் மீ கடத்திகளை இந்த உலகிற்கு வழங்கியவர். கண்டென்ஸ்டு மேட்டர் பிசிக்ஸ் என்று சொல்வார்கள். அமுக்கப்பட்ட பொருட்களின் கோட்பாடு. ஒரு பொருளை நீங்கள் அமுக்க அமுக்க அதனுடைய ஆற்றல் என்ன ஆகிறது என்பதை அடிப்படையாக கொண்டதுதான் இந்த கண்டென்ஸ்டு மேட்டர் பிசிக்ஸ். இந்த சோவியத் விஞ்ஞானி லாண்டாவோ உருவாக்கிய இயற்பியல் ஆய்வகத்திலே உருவானவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டிலே பிறந்து மாஸ்கோ ஸ்டேட் யூனிவர்சிட்டி என்கின்ற அமைப்பில் கலந்து பிளாஸ்மா பிசிக்ஸ் என்கிற உலகத்தின் அற்புதத்தை சாதித்தவர். குவாண்டம் எலக்ட்ரோ டைனமிக்ஸ் எனும் புதிய துறையை உருவாக்கியவர். லண்டனினுடைய ராயல் சொசைட்டி, அயல் நாட்டவர்களை, அதுவும் சோவியத் நாட்டவர்களை அனுமதித்ததே இல்லை. அந்த அனைத்து வகையான சுவர்களையும் கடந்து வேறு வழி இல்லாமல் அப்ரி கொசோவை ராயல் சொசைட்டி லண்டன் தன் உறுப்பினராக இணைத்து கொண்டதென்றால் அவர் தவிர்க்க முடியாத மனிதர் என்பதிலே என்ன சந்தேகம் இருக்கிறது? ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் அவர் நோபல் பரிசு பெற்றார். இந்தியாவிற்கு சோவியத்துகள் எப்படி தோழமையோடு இருந்தார்கள் என்பதற்கு இன்னொரு அழகான கதையை சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது சீனா நம் மீது திடீரென்று படையெடுத்தது. கையை பிசைந்து கொண்டு நிற்கிறோம். நம் படைகள் சரியாக உருவாகாத ஒரு தருணம். அப்போது ஓடோடி வந்து உதவிக்கு நின்ற நாயகன் தான் சோவியத் யூனியன். நமக்கு ஏஎன் டுவெல் வகையான ஏர்கிராஃப்ட் மற்றும் எம்ஐ ஃபோர் ஹெலிகாப்டர் ஆகிய வரிகளை நம்முடைய இராணுவத்திற்கு வழங்கி சீன இராணுவத்துக்கு இணையானவர்கள் நாம் என்கிற தைரியத்தை கொடுத்து நம் உடன் நின்று நம்மை வெற்றி அடைய செய்ய மிகப்பெரிய அளவில் போராடிய சகத்தோழனாக சோவியத் யூனியன். வங்கதேசத்தில் இருந்த அகதிகள் லட்சக்கணக்கில் இந்தியாவுக்குள் நுழைந்து கொண்டிருந்தார்கள். அந்த யுத்தத்திலே ஈடுபட்டு அவர்களுக்கு எதிராக நாம் போரில் இறங்கிய பொழுது பாகிஸ்தானுக்கு ஆதரவாக அமெரிக்கா தன் போர்க்கப்பலை நகர்த்துகிறது. அந்த காலகட்டத்தில் இந்தியாவுக்கு ஆதரவு அளிக்க தாங்கள் எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்று தன்னுடைய மிக முக்கியமான போர்க்கப்பலை இந்திய பெருங்கடல் பிராந்தியத்தில் கொண்டு வந்து நிறுத்தி, இதோ இருக்கிறேன் தோழா என்று அறிவித்த ஒரு அற்புதம் சோவியத்துகளினுடையது என்பதை நாம் மறக்கலாமா? அறிவியல் மட்டுமல்ல, பாதுகாப்பின் நிறமும் சிவப்பு. மீண்டும் சந்திப்போம்.